அன்பில்லாதவன் தேவன் அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பிலே பயம் இல்லை. அன்பு பூர்ண பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லி தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யான். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அந்நிய பாஷையிலேயே இருப்பாங்க பாருங்க. ஆனா பக்கத்துல இருக்கிற ஒரு சகோதரனோடு பேச மாட்டாங்க, அன்பு கூற மாட்டாங்க, உதவி செய்ய மாட்டாங்க, நன்மை செய்ய மாட்டாங்க. ரப்பா பாபா ரப்பா பாபா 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 பாபான்னு மட்டும் கத்துவாங்க. மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு கத்துவாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் கூட தூக்கம் வராதபடி செய்வார்கள். அவர்கள் என்ன செய்வாங்க? இவன் நம்மளை பார்த்து பரியாசம் பண்ண ஆரம்பிப்பார்கள். அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்கும் தேவனுக்கும் பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்க பேசுவானாக என்று வேதம் சொல்கிறது. மற்றவர்களுக்கு தெரியும்படி பேசும்படி சொல்லவில்லை, தனக்கும் தேவனுக்கும் பக்தி விருத்தி உண்டாக்க பேச கடவான். நம் அந்நிய பாஷை பேசுவது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது. நாம் ஜெபிப்பது கூட அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி தான் ஜெபிக்க வேண்டும். உபவாசம் இருப்பது கூட மனுஷருக்கு காணப்படும்படியாக உபவாசம் இருக்கக்கூடாது. இயேசு சொன்ன வார்த்தை, நான் சொல்லவில்லை. எது செய்தாலும் மனுஷருக்கு காணும்படியாக செய்யவே கூடாது. ஊழியத்தை ரகசியமாக நாம் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களோடு எப்போது அவர் ஜெபிக்கவில்லை. அவர் தனிமையாக போய் ஜெபித்தார், தனிமையாக பிதாவோடு பேசினார், ஜனங்களோடு ஜெபிக்கவில்லை. அவர் வனாந்தரமான ஒரு இடத்திற்கு சென்ற பொழுதுதான் அங்கே குறி சொல்லுகிற ஆவி இவரை பார்த்து சொல்கிறது, இவரோ உன்னதமான தேவனுடைய மனுஷன். ஊழியக்காரர்களை பார்த்து பிசாசு சாட்சி சொல்ல வேண்டும். என்ன என்று? இவர் தேவனுடைய மனுஷன், நமக்கு ரட்சிப்பின் வழியை போதிக்கக்கூடியவர் என்பதை சொல்ல வேண்டும் பிசாசுகள். இயேசுவை பார்த்து பிசாசுகள் சொன்னது, இவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். வேதனைப்படுத்த இப்பொழுது வந்துவிட்டீரோ? பிசாசுகள் அறிந்து கொண்டது இயேசுவை சாட்சி கொடுக்கிறது, இதில் தேவகுமாரன். இயேசுவே, நீர் ஏன் வந்துவிட்டீர்? மனுஷன் சொல்லுகிற சாட்சியை காட்டிலும் பிசாசுகள் சொல்லுகிற சாட்சி மேலானது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய வேண்டும். அதற்கு தேவை அன்பு. ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். வட மாநிலத்தில் நடந்த சம்பவம். ஒரு சகோதரிக்குள்ள ஒரு பிசாசு இருந்தது. அந்த பிசாசு எத்தனை ஊழியர்கள் அந்த குடும்பத்தார் அழைத்தும் அந்த பிசாசு போகவில்லை. கடைசியாக ஒரு சகோதரி, வயதான சகோதரி, அவர்கள் அழைத்தார்கள். அந்த தாயார் அந்த பட்டணத்திலே பஸ்ஸை விட்டு இறங்கும் பொழுதே அந்த பிசாசு அந்த மகளுக்குள்ளிருந்து சொன்னதாம், இப்பொழுது நான் சென்று விடுகிறேன், என்னை விட்டு விடுங்கள் என்று சொன்னதாம். அப்ப அங்கிருந்த நபர் கேட்டார், ஏன் நீ இப்பொழுது சென்று விடுகிறேன் என்று சொல்லுகிறாய்? ஆமா, இப்போது வரப்போகிற தாயாருக்குள்ள தேவனுடைய அன்பு இருக்கு, அதனால அந்த அன்புக்கு முன்பாக நான் நிற்க முடியாது என்று சொல்லி மிகுந்த சத்தமிட்டு அந்த மகளை விட்டு புறப்பட்டு போனதாம். யாத்திரையாக 20:6 சொல்லுகிறது, என் கற்பனைகளை கை கொண்டு என்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கத்தை செய்வேன்.
இந்த வேதம் முழுவதும் அன்பை பத்தி தாங்க பேசுது. அன்புக்கு தாங்க இந்த உலகம் ஏங்கிக் கொண்டு இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ளே அன்பு தான் தேவை, குடும்பத்துக்குள்ள அன்பு தேவை, சபைக்குள்ள அன்பு தேவை. அன்பு இல்லாம இந்த உலகத்தை நீங்க ஜெயிக்க முடியாது. தெய்வீக அன்பு. நான் சொல்வது இந்த உலகத்தின் அன்பு இல்ல, தேவனுடைய அன்பு. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதுதான் பவுல் சொல்லுகிறார், அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். அன்பை குறித்து இன்னும் வருகிற நாட்களில் நான் பேச போறேன். அந்நிய பாஷையில இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க அந்நிய பாஷை பேசுவது நான் தவறு சொல்லலை. ஆனால் பவுல், அதே பவுல் அந்நிய பாஷை குறித்து எழுதி வைத்த பவுல் தான் நீங்க சொல்லுகிறார், நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர்கள் பாஷைகளை பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலை போல ஓசையிடுகிற கைத்தாளம் போல இருப்பேன். இங்க ரெண்டு பாஷைகளை சொல்லுகிறார். நான் மனுஷருடைய பாஷைகளையும் என்பது இந்த உலகத்தில் உள்ள பாஷைகள். இந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, பஞ்சாபி, குஜராத்தி, ஒடியா, சத்தீஸ்கர், இப்படி இது மனுஷருடைய பாஷைகள். அதே தூதர்களுடைய பாஷைகள், பரலோகத்தினுடைய பாஷை, அந்நிய பாஷை பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தம் இடுகிற வெண்கலை போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். பாருங்க, எவ்வளவு அழகாக சொல்லிவிட்டார். அந்நிய பாஷை பேசுங்கள், தவறில்லை. ஆனால் அன்பையும் வெளிப்படுத்துங்கள். அன்புக்காக ஜெபிங்கள். இன்று அநேகர் அன்புக்காக ஜெபிப்பதில்லை, வரங்களுக்காக ஜெபிப்பார்கள். கனிகளுக்காக ஜெபிக்க மாட்டார்கள். வரங்கள் வேணும், அற்புதங்கள் வேணும், அற்புதம், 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 அற்புதங்களை செய்கிற பவுல் தான் சொல்கிறார் இங்க. நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாய் இருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமே இல்லை. நல்ல விசுவாசத்தை போதிப்பாங்க, அந்நிய பாஷை குறித்து போதிப்பாங்க, ஆனா அவங்க கிட்ட கிரிகளே இருக்காது. கிரிகள் இல்லாத விசுவாசம் செத்தது. கிரிகள் இல்லாத உபவாசம் ஆகட்டும், செய்தி ஆகட்டும், போதிப்பாகட்டும் செத்தது. கிரிகளும் வேண்டும். அதுதான் அன்பின் உதவி. அன்புதான் எல்லாவற்றுக்கும் காரணம். அன்பு இருந்தாதான் ஒரு மனிதனுக்கு நீ உதவி செய்ய முடியும். அன்பு இல்லாவிட்டால், அன்பு உனக்குள்ள இல்லைன்னால் நீ கடவுளுக்கும் செய்ய மாட்ட உதவி, கடவுளுக்கும் காணிக்க தர மாட்ட, மற்றவங்களுக்கும் நீ உதவி செய்ய மாட்ட, பிரயோஜனம் இல்லை. உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு கொடு என்று வேதம் சொல்கிறது. அப்படி சொல்லுகிற இயேசு உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு கொடு, உன் அங்கி எடுத்துக்கொள்ள விரும்பினால் விட்டுவிடு என்றார். அப்படிப்பட்ட அன்பு இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள இருக்கா? இல்ல.